ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மேசராசி அன்பர்களே, நீங்கள் துணிச்சலானவர்கள், ரிஸ்க் எடுக்க தயங்காதவர்கள் மற்றும் அன்பு செலுத்துவதில் உங்களை மிஞ்ச யாரும் இல்லை. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். அநீதியை கண்டால் கோபம் பொங்கி எழும் சுபாவம் கொண்ட நீங்கள் எப்போதும் எல்லா இடத்திலும் முதன்மையாக இருக்க விரும்புவீர்கள். செவ்வாயின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் செல்வ நிலை மேலோங்கவும் தொழில் முன்னேற்றம் அடையவும் செவ்வாய்க்கிழமையன்று மகாலட்சுமி தாயின் வழிபாட்டை மனமாற செய்யுங்கள். ஓம் கம் மகாலட்சுமி தாயை போற்றி என்ற மந்திரத்தை உச்சரித்து அன்னையின் அருளை பெறுங்கள். சூரியன் நவம்பர் 16ஆம் தேதிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு செவ்வாயின் வீடு நுழைகிறார். இந்த சூரிய பெயர்ச்சி மேச ராசிக்கு சிறப்பான யோகங்களை தருகிறது. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். நவம்பர் 21க்கு பிறகு தனுசு ராசிக்கு மாறினாலும் குருவின் பார்வை தொடர்கிறது. சுக்கிரன் 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவதால் விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. ராஜயோகங்கள்: மதன ராஜகோபால யோகம், சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கை. பிருகு மங்கள யோகம், சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை. சுக்கிர ஆதித்ய யோகம், சுக்கிரன் சூரியன் சேர்க்கை. மகா யோகம், சூரியன் செவ்வாய் இணைவு. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் பல அற்புதமான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த சிறப்பான கிரக அமைப்புகளால் மேசராசி மற்றும் மேச லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு கிடைக்கவிருக்கும் முக்கிய பலன்கள்: பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு இருக்கும். இழந்த செல்வங்களை எல்லாமே மீட்டெடுக்கும் ஒரு பொன்னான காலமாக இந்த கார்த்திகை மாதம் அமைகிறது. பங்கு சந்தை, சீட்டு, தொழில், வியாபாரம் இவற்றில் எல்லாம் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் இப்போது பெறப்போகிறீர்கள். விபரீத ராஜயோகத்தால் கடன் சுமை குறையும். வராது என்று நினைத்திருந்த பழைய பாக்கி கூட இப்போது வசூலாகும். புதன் பகவானின் சிறப்பான யோகத்தால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் போல் நன்மை பிறக்கும். நீங்கள் இறங்கிய காரியங்கள் எல்லாமே வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். மனசுல நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ராசி அதிபதி நல்ல நிலையில் இருப்பதால் நீங்கள் தொட்டது துலங்கும், நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்கள் பெயர் புகழ் இது எல்லாமே அதிகரிக்கும். விட்டுப்போன வேலைகளை கூட சிறப்பாக செய்து நன்மைகளை பெறக்கூடிய யோகம் இப்போது உங்களுக்கு உள்ளது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களின் முழு ஆதரவும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும்.
தக்க சமயத்தில் நண்பர்கள் செய்யும் உதவியும் பொருளாதாரத்தில் உயர்வை தரும். ஆரோக்கியத்தில் தொய்வு நிலை இருந்தாலோ பிரச்சனை இருந்தாலோ நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பான மேம்பாட்டுக்கு வரும். சுப காரியத்தில் இருந்த தடைகள் உங்களை விட்டு விலகிவிடும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: காரியங்கள் நல்லபடியாக நடந்தாலும் சின்ன சின்னதாக தடை தாமதம் வந்து மன வருத்தத்தை கொடுக்கும். மனதில் கவலையின் ரேகைகள் இருந்து கொண்டே இருக்கும். பயணம் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். கைப்பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். கெட்ட நண்பர்கள் சவகாசத்தை இந்த கார்த்திகை மாதம் கட்டாயம் விட்டுவிட வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது நல்லது. தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாமல் இருங்கள். செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம்: நன்மை அதிகரிக்கவும், தீமை உங்களை விட்டு விலகவும், எல்லா வகையிலும் சிறப்பான முன்னேற்றம் பெறவும் கற்பக விநாயகரை தினந்தோறும் வழிபட்டு உங்கள் அன்றாட பணிகளை செய்யுங்கள். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் என்றால் ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை 3 முறை உச்சரிக்கவும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை 10ஆம் தேதிக்கு பின் திட்டமிட்டு செயல்படுத்தினால் நன்மைகளை பெறுவீர்கள். மேசராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு பொற்காலமாக அமைய உள்ளது. விநாயகரின் அருளால் நீங்கள் சிறப்பான முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மேசராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.